Hi friends, welcome to Halima vlogs. தாயின் சக்தி கைமேல் பலன் கிடைத்தது. இரண்டு கதை போட்டிருக்கேன், ரொம்ப அருமையாக இருக்குது, படிங்க. அரசன் ஒருவன் சகுனங்களில் ஆழ்ந்த நம்பிக்கை உடையவனாக இருந்தான். அரசன் ஒருவன் சகுனங்களில் ஆழ்ந்த நம்பிக்கை உடையவனாக இருந்தான். அரசனை ஜோதிடர் இந்த நம்பிக்கை மேல் குளிர் காய்ந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் ஜோதிடர், அரசே, அதிகாலை எழுந்தவுடன் இரண்டு காக்கைகளை ஒன்றாக பார்த்தால் நாள் சிறக்கும் என்றார். மன்னன் சேவகனை அழைத்து, காலையில் எங்காவது இரண்டு காக்கைகளை தென்பட்டால் சொல் என்று கட்டளையிட்டான். சேவகன் தினமும் பொழுது விடியும் முன்பே தெருவிற்கு சென்று விடுவான். ஒரு நாள் அரண்மனைக்கு பக்கத்து தெருவில் இரண்டு காக்கைகள் ஒன்றாக அமர்ந்திருப்பதை கண்டான். அடடா, நல்ல சகுனம்! இன்று மன்னர் நமக்கு நிச்சயம் பதவி உயர்வு கொடுப்பார் என்று மகிழ்ச்சியுடன் மன்னரிடம் விவரம் சொன்னான். இதை கேட்ட மன்னன் சேவகனுடன் அந்த இடத்தை சென்றான். சேவகனுடன் அதற்குள் ஒரு காக்கை போய்விட்டது. மன்னனுக்கு மூக்கின் மேல் கோபம் வந்து விட்டது. தளபதி அழைத்து, இந்த பொறுப்பற்ற சேவகனுக்கு 10 காசை அடி கொடு என்று உத்தரவிட்டான். சேவகன் சிரிக்க ஆரம்பித்தான். மன்னனுக்கு கோபம் அதிகமானது. ஏன் சிரிக்கிறாய் என்று சொல்லாவிட்டால் இன்னும் 10 காசையடி என்று உருமினான். சேவகன் சொன்னான், மன்னரே, இன்று நான் மட்டும்தான் அதிகாலையில் இரட்டை காக்கைகளை பார்த்தேன். கைமேல் பலன் கிடைத்தது. சேவகன் சிரிக்க ஆரம்பித்தான். மன்னனுக்கு கோபம் அதிகமானது. ஏன் சிரிக்கிறாய் என்று சொல்லாவிட்டால் இன்னும் 10 காசையடி என்று உருமினான். சேவகன் சொன்னான், மகா மன்னரே, இன்று நான் மட்டும்தான் அதிகாலையில் இரட்டை காக்கைகளை பார்த்தேன். கைமேல் பலன் கிடைத்தது. சேவகன் சிரிக்க ஆரம்பித்தான். மன்னனுக்கு கோபம் அதிகமானது. ஏன் சிரிக்கிறாய் என்று சொல்லாவிட்டால் இன்னும் 10 காசடி என்று உருமினான். கைமேல் பலன் கிடைத்து விட்டது அல்லவா என்றான். மன்னருக்கு அப்பொழுதுதான் சகுனம் பார்ப்பது தவறு என்று உரைந்தது. நெக்ஸ்ட் கதை. தாய்மையின் சக்தி. ஒரு மலை பிரதேசத்தில் மலை உச்சியில் ஓர் இனத்தாரும் அடிவாரத்தில் இன்னொரு இனத்தாரும் வாழ்ந்து வந்தார்கள். இரு இனத்தாருக்கும் எப்பொழுதும் பகை. உயரத்தில் இருந்தவர்கள் அடிவாரத்தைச் சேர்ந்த ஒரு குழந்தையை கடத்தி விட்டார்கள். சமூகத்தில் இருந்த பெரியவர்கள் இளைஞர்களிடம் மலைமேல் இருக்கும் சமூகத்தினரிடம் சமாதானமாக பேசினால் குழந்தையை மீட்டு விடலாம் என்று அறிவுரை கூறினர்.
இளைஞர்கள் சிலர் உடனே முன் வந்தார்கள். ஊர் பெரியவர்களும் இந்த செயலை முடிக்க இவர்கள்தான் சிறந்தவர்கள் என்று அவர்களை வாழ்த்தி அனுப்பி வைத்தார்கள். இளைஞர்களும் ஆர்வத்துடன் கிளம்பினார்கள். அந்த மலையின் சில பகுதிகள் மிகவும் செங்குத்தானவை. அந்த இளைஞர்கள் விடாமுயற்சியுடன் அப்பகுதியை கடக்க பல மணி நேரமாக முயற்சித்தார்கள். அப்பொழுது ஊரை சேர்ந்த ஒரு பெண் மேலிருந்து கருத்தப்பட்ட குழந்தையை தூக்கி கொண்டு கீழே இறங்கி வருவதை பார்த்தார்கள். அவள் அருகில் வந்தவுடன், நாங்கள் ஏற சிரமப்பட்ட மலை நீ ஏறி சென்று விட்டாயே, எப்படி என்று கேட்டார்கள். அவள் இடுப்பிலிருந்த குழந்தையை காட்டி, இது உங்கள் குழந்தை இல்லை, என் குழந்தை, அதுதான் வித்தியாசம் என்று பதில் சொன்னாள். இதுதான் தாய்மையின் சக்தி. தொடரும். Subscribe, like, share, support my channel. இன்னொரு கதையை பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.